89 வயது நடிகை 50 ஆண்டாக கடைபிடிக்கும் டயட். கண்ணா கருமை நிற கண்ணா பாட்டை கேட்டதும் நமக்கு ஞாபகம் வர்றது நடிகை CR Vijayakumari தான். கல்யாண பரிசு படத்துல அறிமுகமான இவங்க பார் மகளே பார், பச்சை விளக்கு, ஜீவாம்சம், பூம்புகார், போலீஸ்காரன் மகள், நானும் ஒரு பெண் உள்ளிட்ட எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சாங்க. அதிலும் இவங்களோட கண்ணகி கேரக்டரை மறக்கவே முடியாது. தன்னோட பல படங்கள்ல ஜோடியா சேர்ந்து நடிச்ச SS ராஜேந்திரனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு மகன் இருக்காரு. 89 வயசுலயும் இளமையா இருக்கிற CR Vijayakumari 50 வருஷமா ஃபாலோ பண்ற டயட்டை பத்தி அவங்களே ரிவீல் பண்ணிருக்காங்க. அதாவது டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெறும் 2 முட்டை தானா. தண்ணியில வரமல்லி, சீரகம், மிளகு, ஜவ்வரிசிய முதல் நாளே சூடு பண்ணி அதை பிளாஸ்க்ல ஊத்தி வச்சு அந்த தண்ணியை தான் குடிப்பாங்களா. லஞ்சுக்கு முன்ன ஒரு ஆப்பிள் அல்லது மாதுளை சாப்பிடுவாங்களா. லஞ்சுக்கு ஒரே ஒரு இட்லி, மீன் குழம்பு, காய்கறி. ஈவினிங் டீ, 2 பிஸ்கெட். நைட் டின்னருக்கு ஒரே ஒரு இட்லி அல்லது ஒரு தோசைன்னு கடந்த 50 வருஷமா இதை தான் சாப்பிட்டு வராங்களா. அப்ப இந்த சீக்ரெட்டை ஃபாலோ பண்ண நீங்க ரெடியா மக்களே?